இறைவா நீயே அனைத்தும்.
இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
கந்தர் அனுபூதி ரகசியம்.
சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டு.
நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பெங்களூரு சத்சங்கத்தில் கந்தர் அனுபூதி ரகசியம் குறித்து குருநாதர் உரைத்த வாக்கு. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. பெங்களூரு சத்சங்கத்தில் தேடல் உள்ள தேனியாய் தேடிக்கொண்டே இருக்கும் பக்தருக்கு கூறிய வாக்கில் கந்தர் அனுபூதி சிறப்பு மற்றும் ரகசியம் இவற்றையெல்லாம் குருநாதர் கூறி, நிச்சயம் இந்த அனுபூதியை அனைவரும் பாடிக்கொண்டே வர வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் சொல்லி தெரியப்படுத்த வேண்டும் என்று உத்தரவு தந்தார். அந்த வாக்குகள் மற்றும் உரையாடல்களின் தொகுப்பு.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. கந்தர் அனுபூதி ரகசியம். அப்பனே முருகனை பாடி முதலில் கந்தர் அனுபூதி இதைப் பாடினாலே அவந்தனுக்கு சந்தோஷங்களப்பா.
அப்பனே இதை பாடினாலே அவந்தன் அமைதியாக நிற்பானப்பா.
காதுகளால் கேட்பானப்பா முருகன்.
இதைத்தன் நிச்சயம் நீ அனைவருக்கும் சொல்லிக் கொடு. கந்தர் அனுபூதி இப்பாடலை நிச்சயம் அனைவரின் வாழ்வில் அப்பனே பின் ஒளி வீசும் பொழுது புண்ணியம் கூட உங்களை சேரும் என்பேன் அப்பனே.
அப்பனே நீ இப்பாடலை அனைவருக்கும் பின் கொண்டு சேர்க்க வேண்டும். இதுதான் உன்னுடைய வேலை என்பேன் அப்பனே.
முருகன் உந்தனுக்கு அனைத்து ஆசிகளும் கொடுப்பானப்பா.
அப்பனே நிச்சயம் நீ விரும்பியதை எளிதில் அடைந்துவிடலாம்.
அது மட்டும் இல்லாமல் அப்பனே சில சில நோய்களும் கூட முருகனை தீர்த்து வைப்பானப்பா. இப்பாடலை அனைவருக்கும் தெரிவித்து அனைவரையும் பாட வைக்கச் செய். அதனால்தான் அவனையே முருகனை அவந்தன் பாடல்களை கூட பின் நன்றாக பாடிட்டு மக்களுக்கும் கூட இதை தெளிவுபடுத்து.
இதை பாடச்சொல் கந்தர் அனுபூதி என்பேன் அப்பனே.
பல கர்மங்கள் இதில் நீங்கும் அப்பா. அப்பனே முருகனுக்கு இவை பிடித்தமான பாடல் என்பேன் அப்பனே.
அவன் முருகன் மகிழ்வானப்பா, ஆடுவானப்பா. அப்பனே சந்தோஷத்தில் அனைத்து வரங்களும் கொடுப்பானப்பா. குருநாதர் அப்பனே இப்பாடலை முருகனை நோக்கி ஏன் யார் பாடினார் தெரியுமா?
அடியவர் அருணகிரிநாதர்.
குருநாதர் அப்பனே எதற்கு பாடினார் தெரியுமா? அடியவர் அருணகிரிநாதர் பாடினார் என்று சில விளக்கங்களை கொடுக்க.
குருநாதர் அப்பனே தெரியுமா? மக்கள் தவறான எண்ணத்தையே பதித்து வைத்துள்ளார்கள் அப்பனே. ஆனால் உனக்கு தெரிந்ததை கூறு.
அடியவர் அருணகிரிநாதர் குறித்து அவர் அறிந்த தகவல்களை கூறினார்.
அருணகிரிநாதர் யாத்திரை சென்றது கூடு விட்டு கூடு பாய்ந்தது கிளி வடிவம் எடுத்தது என அவருக்கு தெரிந்த விஷயங்களை கூறினார்.
குருநாதர்
அப்பனே விளக்கம் அதாவது இன்னொரு விளக்கத்தையும் சொல்லப் போகின்றேன் அப்பனே. அப்பனே நிச்சயம் கலியுகம் வரும் பொழுதுதான் கலியுகத்தில்
அப்பனே முருகனிடத்தில் மன்றாடி முருகா என் பிள்ளையே என்று அருணகிரி கலியுகத்தில் யானே அதாவது உன் அடிமையாகவே இருந்தேன். ஆனால் யான் பட்ட கஷ்டங்கள்
எவ்வளவு எவ்வளவு
நீயே சொன்னாய் முருகா. அதாவது பின் நீ என் தந்தை என்று.
பின் அருணகிரியும் கூட முருகனிடத்தில் உரையாடலாக
எந்தனுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் என்றால் கலியுகத்தில் மனிதன் என்ன செய்வான்?
மனிதன் புரியாமல் தவிப்பானே முருகா.
இவர்களுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு உபயத்தை உபதேசத்தை கொடு என்று.
பின் முருகனும் சொன்னான். பின் அருணகிரியே நிச்சயம் இவ்வுலகத்தில் மனிதனின் பிறப்பு எது என்று தெரியாமலும் வருந்தியே பின் வாழ வேண்டும் என்பதே விதி கலியுகத்தில். அருணகிரியும் முருகா முருகா முருகா.
பின் என் பிள்ளையே, ஏன் எதற்கு இம்மானிட துன்பங்கள்? அதனால் பிறப்பு எடுக்காமல் விட்டுவிடலாமே என்றெல்லாம்.
வேண்டாம், ஆனால் நிச்சயம் முருகா முருகா யான் பட்ட கஷ்டங்கள் மனிதர்கள் படக்கூடாது.
முருகப்பெருமான், அப்படியா அருணகிரியே, நிச்சயம் என்னை தாலாட்டுவதைப் போல் ஒரு பாடலை பாடினால் நிச்சயம் மனமிறங்குவேன். குருநாதர், இதனால் அருணகிரிநாதன் பாடினான்.
பின் அதற்கும் முருகன் பின் செவி சாய்க்கவில்லை.
ஆனாலும் எதை என்று எத்தனை எத்தனை பாடல்கள். முருகா, எப்பொழுதும் நீ என் பிள்ளையே என்று அருணகிரி
பின் யானையின் மீது வந்தான்.
யானையின் மேல் பாடினான்.
ஆனாலும் முடியவில்லை.
பின் முருகா அருணகிரி இன்னும் பல அவதாரங்கள் எடுத்தான்.
முருகன் மனமிறங்குவதற்கு பல்வேறு முயற்சிகள் என்னென்ன எதை என்றும் அறிய அறிய
குருநாதர் நமக்கு கூறும் வாக்கு.
அருணகிரி இப்பொழுதும் கூட அண்ணாமலையில் பார்த்தால் ஓர் மலையில்
ஓர் மலைப்பின் கிளைகள் திருவண்ணாமலை தொடர்ச்சி மலைகள்.
அங்கும் கூட அருணகிரி சுற்றிக் கொண்டே மக்களை காத்துக் கொண்டே இருக்கின்றான். மீண்டும் அருணகிரி பாடும் சம்பவம். ஆனாலும் இப்படியே பல ரூபங்களில் கூட முருகனை பாடினான். பின் ஆனாலும் பார்த்தான் பார்த்தான்.
முருகன் மனமிறங்கவில்லை. முருகா, என்னால் முடியவில்லை என்று அருணகிரி.
ஆனாலும் முருகா நிச்சயம் பின் அன்னை தன்னில் பாசம், நீ அன்னை மீது வைத்திருக்கும் பாசம் நிச்சயம் பாடுகின்றேன் என்று பின் அண்ணாமலையிலே பாடினான்.
அதற்கும் செவிசாய்க்கவில்லை முருகன். பின் அருணகிரி செந்தூருக்கு சென்றான். அங்கும் பாடினான்.
முருகன் அதற்கும் செவி சாய்க்கவில்லை. பின்பு பழனி தனக்கு சென்றான். சென்று பாடினான். இன்னும் எண்ணற்ற திருத்தலங்களில் பாடி பாடி ஒன்றுமே நடக்கவில்லை. பின் அண்ணாமலையில் ஈசனாரிடம் சென்று, ஈசனாரே, நிச்சயம் உன் பிள்ளை நிச்சயம் அறிவாளிதான், என்னால் நிச்சயம் சாதிக்க முடியவில்லையே.
நீ எப்படி சாதிக்கின்றாய் ஈசனே? நீயே எந்தனுக்கு ஒரு வாய்ப்பை கொடு என்று அண்ணாமலையார் ஆதி ஈசனார். ஆனாலும் நிச்சயம் ஈசன் அருணகிரியே பின் என் இல்லத்தவளுக்கு பார்வதி தேவி கிளி என்றாலே பிடிக்கும்.
அருணகிரியே நிச்சயம் நீ கிளி ரூபம் எடுத்து முருகனை தாலாட்டு.
இதனால் நிச்சயம் பின் முருகன் மனம் இறக்கிவிடுவான். இதனால் நிச்சயம் அனைவருக்கும் ஆசிகள் தந்துவிடுவான். இதனால் சில பாவங்கள் தொலைந்துவிடும் என்று குருநாதர். இதனால் அப்பனே பின் அருணகிரிநாதன் பாடினான்.
முதலில் கிளி ரூபம் எடுத்து, ஏனென்றால் பார்வதி தேவிக்கு கிளி என்றால் பிடிக்கும், அதனால் அருணகிரிநாதர் கிளி ரூபம் எடுத்து தேவியின் முன்பாக சென்று பாடினார். குருநாதர், புரிகின்றதா உங்களுக்கு அப்பனே? இனிமேல் நீயே கற்றுக்கொள், இன்னும் தெரியாத ரகசியங்கள் எல்லாம் உள்ளதப்பா. இதனால் அப்பனே பின் இப்பாடலை பாடினாலே பின் முருகன் மகிழ்வான்.
பின் ஆனாலும் அருணகிரி கிளி ரூபமாக வந்து தாயே எவை பார்வதி தேவியை பார்த்து பின் தாயே எந்தனுக்கு ஏன் இந்த நிலைமை?
நிச்சயம் தாயே நீயும் இப்படியே நீயும் பார்த்துக் கொண்டு அமைதியாக இருக்கின்றாயே என்பதற்கிணங்க தாயே நீயே வா என்றெல்லாம் நிச்சயம் அப்பனே அருணகிரிநாதன்.
தேவியும் கிளிரூபம் எடுத்து முருகனை நோக்கி பாடினார்.
ஆனாலும் அப்பனே பின் கிளிரூபம் எடுத்து நிச்சயம் தேவியே வந்து முருகனை பாட கிளி ரூபத்தில் வந்து பார்வதி தேவி முருகனை நோக்கி பாடினார். நிச்சயம் முருகன்
நம் அம்மைதான் பாடினாள் என்று கூட அப்பனே புரிகின்றதா அப்பனே இப்பொழுது? அப்பனே அருணகிரிக்காக அம்மை பார்வதி தேவியே பாடியது அப்பனே கந்தர் அனுபூதி தன் பிள்ளைக்காக அப்பனே பல உண்மைகள் அப்பனே மறைக்கப்பட்டுள்ளது என்பேன் அப்பனே.
இவ்வுண்மைகளை மக்களுக்கு தெரிவி நன்முறைகளாகவே அப்பனே.
அடியவருக்கு மட்டுமல்ல, இதனால் வரை தெரியாமல் பாடி வந்த அனைவருக்கும்
அப்பனே இதை தெரியாமல் இதுவரை பாடி வந்தாய் அப்பனே என்ன பிரயோஜனம்? மனம் அப்பொழுதுதான் மனதில் தெரிந்து கொண்டு பாட வேண்டும். பின் அருணகிரிக்கும் சந்தோஷம். பின் யான் ஜெயித்து விட்டேன் ஜெயித்து விட்டேன் என்று
முருகப்பெருமான் முருகனும் சொன்னான். அருணகிரியே உன்னை ஜெயிக்க வைப்பதற்கே இப்படி ஒரு திருவிளையாடல். நீ பாடியதாகவே அதாவது என் அன்னை பார்வதி தேவிதான் பாடினாள். ஆனால் வரும் காலங்களில் நீயே பாடினாய் என்பதை கூட அனைவராலும் பின் நீ அழைக்கப்படுவாய்.
அழைக்கப்படுவது உண்மையே.
இதுதான் உலகம் ஏற்றுக்கொள்ளும் என்று முருகன் அகத்திய பெருமான் நமக்கு கூறுவது அப்பனே புரிகின்றதா? அதனால் என் பக்தர்கள் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். எதன் மூலம் எப்படி என்றெல்லாம் பின் புரியாமல் வாழ்ந்தால் பயன் இல்லை.
கஷ்டங்களே வந்து கொண்டிருக்கும். இதனால் அப்பனே எவ்வளவு அம்மைக்கு உலகத்தில் திறமைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தாயா? அதனால்தான் அப்பனே முதலில் அம்மைக்கு மதிப்பு தர வேண்டும் என்பது
முருகன் அருணகிரியிடம்.
இதனால் வரும் காலத்தில் அருணகிரியே நீ இதை அதாவது பின் உன் பாடலாக ஏற்றுக்கொண்டு யார் ஒருவன் பாடுகின்றானோ அவனுக்கு கர்மா தீரும் என்பதை கூட முருகன் அண்ணாமலையிலே விதிக்கப்பட்டதப்பா.
கந்தர் அனுபூதி நல்முறையில் ஓதி வருபவர்களுக்கு கர்மாக்கள் தீரும். திருவண்ணாமலையில் முருகன் தந்த வரம். கலியுகத்தில் கர்மாவில் இருந்து மீள்வதற்கு முருகன் எழுதிய விதி. கந்தர் அனுபூதி பாடலை அருணகிரிநாதர் எழுதிய பாடலாக ஏற்றுக்கொண்டு பாடி வர வர கர்மங்கள் விலகும். அப்பனே இதனால் உண்மைகளை தெரிந்து கொண்டு பாட வேண்டும், ஆட வேண்டும். அப்பனே உண்மைகள் தெரியாமல் ஆடினாலும் பாடினாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்பா.
அப்பனே பலவற்றை மக்கள் கலியுகத்தில் பாவங்களை தொலைத்து வாழ வேண்டும் என்பதை எல்லாம் சுவடிகளில் எழுதி வைத்தோம். ஆனாலும் அப்பனே சில தீயோர்கள் எல்லாம் அப்பனே அதை அழித்து விட்டார்கள் என்பேன் அப்பனே. ஆனால் அப்பனே யான் விடப் போவதில்லை என்பேன் அப்பனே. என் பக்தர்களை இவ்வாறு வரவழைத்து சத்சங்கம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களுக்கும் தெளிவு கொடுத்து அவர்களுக்கும் நன்மைகள் செய்து அனைத்தையும் கொடுத்து அப்பனே தெளிவுபடுத்துவேன் என்பேன் அப்பனே.
பொய்யை நீக்குவேன்.
உண்மையை உணர்ந்து புரிந்து செய்து கொண்டு வந்தால் அப்பனே இவ்வாறு செய்தாலே பின் அகத்தியன் உங்கள் பாவங்களை எல்லாம் நீக்கி விடுவேன் சுலபமாகவே என்பேன் அப்பனே. உங்களால் நீக்க முடியாதப்பா.
அப்பனே புரிகின்றதா?
இதனால் இப்பாடலை பாடும் பொழுது அப்பனே பார்வதி தேவியும் நன்றாகவே ஆசீர்வதிப்பாள் அப்பா. அப்பனே ஈசனும் மனம் இறங்குவானப்பா, கணபதியும் மனம் இறங்குவானப்பா.
அப்பனே தாயைப் போல் மனம் இறங்குவோர் உண்டா இவ்வுலகத்தில்? தாய்க்கு மனம் இறங்காதவர் உண்டோ இவ்வுலகத்தில்? இதனால் அப்பனே பல விஷயங்கள் தெரிந்து கொண்டாலே போதுமானதப்பா.
பல கர்மங்கள் அழியுமப்பா. அப்பனே யான் வாக்கை செப்பலாம் அப்பனே, ஆனாலும் பாவம் போக அப்பனே வாய்ப்பில்லை என்பேன் அப்பனே. குருநாதர் வாக்குகள் சொன்னாலும் இதை புரிந்து உணர்ந்து உண்மை நிலைகளை தெரிந்து கொண்டு குருநாதர் காட்டும் வழிமுறைகளை மேற்கொண்டு வந்தால்தான் பாவங்கள் தீரும் அப்பனே. அதனால் உண்மை நிலைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் பாவத்தை நீங்களே நீக்கலாம் என்பேன் அப்பனே. அதனால் நீங்களே உங்களுக்கு மன்னனாக இருந்தால் சரி, எது சரி எது தவறு என்று சரியாக உணர்ந்து எது பாவம் எது புண்ணியம் என்று புரிந்து உண்மை நிலை அறிந்து நமக்கு நாமே தீர்ப்பை எழுதிக் கொள்ளலாம் ஒரு அரசனைப் போல.
அன்புடன் அகத்திய மாமுனிவர். கந்தர் அனுபூதி ரகசியம் வாக்கு சுருக்கம். வணக்கம் அடியவர்களே, கந்தர் அனுபூதி பாடல் இதனை அனைவருக்கும் எடுத்துக் கூறுங்கள். மகத்தான ரகசியங்கள் அடங்கிய இந்த உண்மை நிகழ்வை நமக்காக நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உலக நன்மைக்காக அருளியுள்ளார்கள். கந்தர் அனுபூதி நல்ல முறையில் ஓதி வருபவர்களுக்கு கர்மாக்கள் தீரும். திருவண்ணாமலையில் முருகன் தந்த வரம் இந்த பாடல். கலியுகத்தில் கர்மாவில் இருந்து மீள்வதற்கு முருகன் எழுதிய விதி. கந்தர் அனுபூதி பாடலை அருணகிரிநாதர் எழுதிய பாடலாக ஏற்றுக்கொண்டு பாடி வர வர பல கர்மங்கள் உங்களுக்கு அகத்திய மாமுனிவர் அருளால் விலகும். இப்பாடலை பாடும் பொழுது அன்னை பார்வதி தேவியும் நன்றாகவே ஆசீர்வதிப்பார். ஆதி ஈசனும் கணபதியும் மனம் இறங்குவார்கள். பல கர்மங்கள் அழியும். கந்தர் அனுபூதி இதை பாடினாலே முருகப்பெருமான் சந்தோஷம் அடைவார், அமைதியாக நிற்பார், காதுகளால் கேட்பார். பல கர்மங்கள் இதில் நீங்கும். முருகனுக்கு பிடித்தமான பாடல். முருகன் மகிழ்வானப்பா, ஆடுவானப்பா, அப்பனே சந்தோஷத்தில் அனைத்து வரங்களும் கொடுப்பானப்பா என்று குருநாதர் உரைத்துள்ளார். இதனால் அப்பனே இப்பாடலை அனைவருக்கும் தெரிவித்து அனைவரையும் பாட வைக்கச் செய் என்று குருநாதர் கட்டளை இட்டுள்ளார் அடியவர்க்கு. நீங்களே உங்களுக்கு மன்னனாக இருந்து உங்கள் பாவத்தை நீங்களே நீக்கலாம். தினமும் கந்தர் அனுபூதி பாடி உங்கள் வாழ்வை வெற்றி கொள்ளுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ.